ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கல்கி புராணம் பகுதி நான்கு. ஹே காந்தே, இங்கே வா. உனது வரவு நல்வரவாகுக. உனது வரவால் க்ஷேமம் உண்டாகும் என்று கூறுகிறார். மேலும் உனது முகச்சந்திரன் எனது காமதாபத்தை அகற்றும். காமமெனும் சர்ப்பம் தீண்டிய எனக்கு உனது அழகெனும் அமிர்தம் சாந்தியை தரும். மத யானை போல் என்னை ஆட்டி வைக்கும் மன்மதனுக்கு உனது இரு கரங்கள் அங்குஷம் போல் இருக்கட்டும். எனது மனதில் உள்ள உன் ஆசையே உருண்டு திரண்டு வந்தது போல் நிற்கின்றாய். வேதி போல் குறுகிய உனது இடுப்பும் மூன்று மடிப்புகளில் நீல கற்களாகிய சங்கிலி போலுள்ள ரோமவழியும் எனக்கு இன்பத்தை தரட்டும். வாழை போன்ற தொடையும் மணல் திட்டு போன்ற நிதம்பமும் அழகிய மெல்லிய பட்டாடையால் மூடப்பட்டிருக்கும் என் மனதை கொள்ளை கொள்ளுகின்றன. உனது பாத பத்மத்தின் பாத சரத்தில் உள்ள சிறிய மணிகளின் சப்தத்தால் மிக அழகான ஹம்ச சப்தம் உள்ளது போலும் விரல்கள் எனும் பத்திரம் உள்ளது போலும் இருக்கிறது. அது எனது தாபத்தை நீக்கட்டும். இங்கனம் கலியின் குலத்தையே அழிக்க வந்த பகவான் கல்கியினுடைய அமிர்தம் போன்ற வாக்கை கேட்டாள் பத்மா. சகிகளுடன் கூடி இவர் சத் புருஷர், நம் தாபத்தை அகற்ற வந்த ஸ்ரீ விஷ்ணுமூர்த்தி என தீர்மானித்தாள். அஞ்சலி செய்து இயற்கையான அச்சம், ஞானம், அடக்கம் என்னும் குணங்களை சிறிது அடக்கி தைரியமாய் அழகாக வினயத்துடன் வேண்டினாள். பகவானை பகவானை சந்திக்க தரிசிக்க அவா இருந்தும் குளித்த தலையுடன் கடாட்சத்தால் அவர் அழகை கண்டு மகிழ்ந்தாள். கருணைக்கடலான ஸ்ரீ மகாவிஷ்ணு அவர் தன்னை ஏற்கவே வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்ததால் ஆனந்தம் பேச முடியாமல் தொண்டையை அடைத்தது. வெட்கத்துடன் பகவானை துதி செய்தாள் தேவி பத்மா. தர்மமே உடலாக அமைந்தவரே, லக்ஷ்மிபதியே, ஜெகநாதா, சுத்தாத்மாவே தயை புரியும். உமக்கே அடிமையான அடியாளை காத்தருளும். தபஸ், தானம், ஜபம், விரதம் முதலியவைகளால் யான் செய்த புண்ணியம் பலித்தது. தன்யயானேன், கிருத்த கிருத்தியானேன், கிடைக்கத்தகாத உமது திருவடியை அடைந்தேன். இயற்கையில் கருணாமூர்த்தியான நீர் எனது தவத்தை கண்டு சந்தோஷமடைந்தீர். உத்தரவழியுங்கள். உமது பொன்னடி தாமரையை வணங்கி தங்கள் நல்வரவை என் தந்தைக்கு கூற வீடு செல்லட்டுமா? இங்கனம் பரிவுடனும் பக்தியுடனும் பத்மா கூற அதை கேட்டு ஆனந்தம் அடைந்த பகவான் அப்படியே ஆகட்டும் என அருள் புரிந்தார். அழகிற்கு இருப்பிடமான பத்மா உடனே வீட்டிற்கு விரைந்தாள். பகவான் தான் அவதரித்த விஷயத்தை ஒரு தூதன் மூலமாக விளக்கி எனது பிரார்த்தனைக்கு இணங்கி நம் நாட்டிற்கே வந்திருக்கின்றார். தன்னை மணம் புரிவதாகவும் மகிழ்ச்சியுடன் மனமுவந்து அருள் புரிந்தார் என்பதை பத்மா தனது தோழிகள் மூலமாக தந்தை தாய்களுக்கு தெரிவித்தாள். இதை கேட்டு பிருகத்ரதன் பேரானந்தம் அடைந்தான். பகவானை தரிசித்து வணங்கி ராஜபவனத்திற்கு அழைத்து வர உசிதமான சகல ஏற்பாடுகளையும் செய்தான். புரோகிதர், அமாத்தியர் பந்துமித்திரர் அனைவரையும் அழைத்தான். பூரண கும்பமேந்தினான். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. நால்வகை சேனைகளும் சுமங்கலிகளும் நாட்டிய பெண்களும் முன் சென்றனர். இயற்கையிலேயே அழகு வாய்ந்த சாருமதி நகரம் பொற்கொடிகளாலும் பொற்தோரணங்களாலும் பசும் பந்தல்களாலும் வாழைகளாலும் அகில் தூபங்களாலும் ஒவ்வொரு வீட்டிலும் ஏற்றப்பட்ட ஸ்வர்ண தீபங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு தேவலோகம் போல் இருந்தது. மனித லோகத்திற்கு கிட்டாத பாக்கியமான பரமாத்மாவே மருமகனாக எழுந்தருள்கிறார் என கேட்டு திரள் திரளாக கூடினர் நகரவாசிகள். தங்கள் வீட்டையும் தங்கள் உடலையும் அழகிய ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து கொண்டு பகவான் இருப்பிடத்திற்கு வரவேற்க வந்தனர். வெகு தூரத்திற்கு அப்பாலேயே தேரையும் தன் வாகனங்களையும் நிறுத்தி கால்நடையாக கிளம்பினார்கள். எங்கே பகவான், எப்போது காண்போம் என ஜனக்கூட்டம் அலைமோதுவது போல் நான் முன்னே செல்வேன், நான் காண்பேன், நான் காண்பேன் என ஒருவரை ஒருவர் இடித்து மோதிக்கொண்டு வந்தனர். தடாகம் கண்முன் தோன்றிற்று. கரை மீது அழகிய மணிமயமான மேடை தெரிந்தது. அங்கே அழகிய ஒரு வியக்தி காணப்பட்டது. அது சகல உலகிற்கும் சிறந்த கதியானதும் கருமேகம் போன்றதும் இந்திர இந்திரனைப் போல் பல வர்ணம் உள்ள ஆபரணமும் பூண்டது. பீதாம்பரம் அணிந்தது. இயற்கையான தேக காந்தியால் உலகை பிரகாசப்படுத்துவது. அழகிற்கு இருப்பிடம். மன்மதனது அழகை பகல் தீபம் போல் செய்வது. ரூபத்திற்கு முக்கிய இடம். சீலமும் குணமும் உருவாக வந்தது. அதுதான் ஸ்ரீ விஷ்ணு யசஸின் குலத்தை விளக்க வந்த குத்து விளக்கு கல்கி எனும் நாமம் பூண்டது. கண்டான் அரசன். கண்ணீர் பெருக்கினான். உடலெல்லாம் மயிர்கூச்சல். அடியற்ற மரம் போல் விழுந்து எழுந்தான். கரத்தை சிரத்தின் மீது குவித்து தழுதழுத்த நாக்குடன் கண்டமடைந்து பேச முடியாமல் பேசினான். ஈஸ்வரா, ஆஹா பாக்யம்! கனவிலும் கருதவில்லை இந்த பாக்கியம் எனக்கு கிடைக்குமென. குகையில் உறங்கிய முசுகுந்தனுக்கு வலுவிலே வந்து பாக்கியம் அளித்தது போல் இருக்கின்றது. முற்பிறவியில் செய்த புண்ணியமோ முன்னோர் செய்த தவமோ அடியேனுடைய குடிசைக்கு எழுந்தருள வேண்டும், என் மகளை ஏற்று என் குலத்தை பாவனமாக்க வேண்டும் என பலவாறு போற்றி ஒப்பற்ற பூஜை செய்து ஸ்வர்ணமயமான ரதத்தில் ஏற்றி நான்கு ராஜ வீதிகளிலும் வலமாக வந்து ஆசிரமம் போன்ற பாவனமான அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான் மன்னன். அதி விசித்திரமாய் அலங்கரிக்கப்பட்டிருந்த ஸ்வர்ண வேதியில் பகவானை அமர்த்தினான். புரோகிதர் வேதாந்தம் வேதாந்த விதிப்படி வரபூஜை செய்தார். ஊரார் உறவினர் அனைவரும் அதை கண்டுகளித்தனர். தாமரை கன்னியான பத்மாவை தாமரை கண்ணனான பத்மநாபனுமான உமக்கு பிரம்மா கூறிய உமக்கு பிரம்மா கூறிய வண்ணம் கன்னிகா கன்னிகா தானம் செய்கிறேன் என்று ஜலதாரை வார்த்து அழைத்தார். ஆகாயத்தில் துந்துபி முழங்கிற்று. வானவர் பூமாரி பொழிந்தனர். மங்கள வாத்தியங்கள் முழங்கின. விதிப்படி பாணி கிரகணம், மாங்கல்யதாரம், ஹோமம், அம்மி மிதித்தல், பொறி ஹோமம் முதலியன வேத வழி வழுவாமல் செய்யப்பட்டன. அகமகிழ்ந்த அரசன் அந்தணருக்கு அபரிமிதமாக தானம் வழங்கினான். தம்பதிகளை பார்த்து போற்றாதார் இல்லை, புகழாதார் இல்லை. அனைவரும் விவாக விழாவை கண்டுகளித்தனர். அனைவரும் அவரை அர்ச்சித்து சிறிது காலம் இங்கேயே தங்கி சதிபதிகளை காட்சி அளிக்க வேண்டுமென எல்லோரும் வேண்டினர். பகவானும் அதற்கு இசைந்து அங்கு வசித்தார். பத்மாவை மணக்க வந்து காமக்கண்ணால் அவனை கண்டவுடன் முக்கண்ணன் முன் அளித்த வரத்தால் பெண்களான அரசகுமாரர்கள் அச்சத்துடனும் நாணத்துடனும் புதிய தம்பதிகளை பணிந்து போற்றினார்கள். முதலில் அவர்களை ரேவா நதியில் ஸ்நானம் செய்துவிட்டு வரச் சொன்னார். உடனே அவ்வளவு பெண்களும் தங்களது பழைய ராஜகுமார உடலை பெற்று பகவானை போற்றினர். அவர்களது சாபத்தை உணர்ந்தார் பகவான். பத்மா சிவந்த வர்ணமுள்ளவள், கல்கி கருப்பு வர்ணம். ஆனால் பத்மா கருப்பு கலந்த உடையையும் பகவான் பீதாம்பரத்தையும் தரித்திருந்தனர். சிம்ஹல தேசத்தின் சிற்றரசர்களும் சுயம்வரத்திற்காக வந்து பெண்ணான ராஜகுமாரர்களும் கல்கியின் பிரபாவத்தை கேட்டு அவரை ஸ்தோத்திரம் செய்தனர். அது தசா அவதாரங்களை கூறும் சூர்ணிகை போல விருட்ச வடிவமாக அமைந்தது. பிரபோ, உமது மாயா விலாசத்தால் மந்தா மந்தால் வந்தால் கிற்கக்கூட முடியாத விசித்திரமான உலகை படைத்தீர். அதற்கு சாதனமான வேதத்தை சோமகன் எனும் அரக்கன் அபகரிக்க அவனை கொல் அவனை கொல்ல மத்சய ரூபம் எடுத்தீர். ஹிரண்யாட்சனை கொன்று பூமியை காக்க வராக ரூபம் எடுத்து உமது வீரியத்தை உலகமறியச் செய்தீர். தேவ அசுரர் ஒன்று சேர்ந்து அமிர்தத்திற்காக பாற்கடலை கடைய ஆரம்பிக்கையில் மத்தாக இருந்த மலை உள்ளே முழுக அதை அதை தாங்க கூர்ம அவதாரம் எடுத்து எடுத்த பிரபோ, ஏழைகளான எங்களுக்கு அருள் புரியும். மூ உலகையும் ஜெயித்து ஒப்பற்ற ப பல பராக்கிரமும் உள்ளவனும் ஒருவராலும் மரணம் இல்லையென வரம் பெற்று தேவர்களையும் சாதுக்களையும் பீடித்து வந்தவனும் திதி புத்திரனுமான ஹிரண்யனை கொல்ல நிருசிம்ஹ அவதாரம் எடுத்த பிரபோ ரட்சியும். மகாபலியினிடத்திலிருந்து இந்திர பதவியை சுக்கிரனுக்கு அளிக்க இந்திரனுக்கு தம்பியாக பிறந்து பலியான யாகத்தில் மூன்றடி மண்ணை கேட்டு அவன் தானம் செய்த போது ஜலம் கையில் விழுந்தவுடன் திரிவிக்கிரமனாகி பூமியை அளந்து அவன் செய்த பூதாக பலனை தருபவர் போல் அவனது வீட்டில் துவாரபாலகனாக இருந்த பிரபோ, எங்களை ரட்சியும்.
கேகயன் முதலிய துஷ்டர்கள் மதம் கொண்டு தர்மத்தை மீறிய போது அவர்களை கொல்ல ஜமதக்னி குமாரராக தோன்றி இருபத்தோரு தலைமுறை சத்திரியர்களை அழிக்க பரசுராம அவதாரம் செய்தீர். புலஸ்திய வம்சத்தில் விஸ்வரசின் புத்திரனாக தோன்றி மூன்று லோகத்தையும் ஹிம்சித்த ராவணனை கொல்ல தசரத புத்திரனாகி விஸ்வாமித்திரரிடம் அஸ்திரங்களை பெற்று மனைவியுடன் காடு சென்று மனைவியை அபகரித்த ராவணனை சிக்ஷிக்க கடலில் அணை கட்டி ராட்சச கூட்டத்துடன் ராவணனை கொல்ல ராமாவதாரம் செய்தீர். பல வகையான ராட்சசர்களை கொல்ல யாதவம் யாதவ வம்சத்தில் வாசுதேவ புத்திரனாக பலராமனாக அவதரித்தீர். வேத வித விதிப்படி வேள்வி செய்வதை நிறுத்தி புத்தி தத்துவத்தை கொண்டு முக்தி பெறலாம் என ஞானம் போல் தோன்றும் புத்தியை உபதேசித்து புத்தா அவதாரம் செய்தீர். இப்பொழுது பௌத்த நாஸ்திக மிலேச்சியர்களை கண்டித்து வேதாந்த தர்மத்தை நிலைநாட்ட கல்கியாக அவதரித்து பெண்களாக மாறி சிரமப்படும் எங்களையும் மற்றவர்களையும் ரட்சித்து இஷ்டத்தை பூர்த்தி செய்து வருகிறீர். பிரம்மாதிகளுக்கு கூட அறிய முடியாத மகிமை வாய்ந்தவர், பற்பல அவதாரம் எடுப்பவர், எத்தகைய கருத்துக்கும் எட்டாதவர். அத்தகைய குணக்கடக்கல குணக்கடலான தாங்கள் எங்களுக்கு இயற்கையான கருணையால் தான் தர்சனம் அளித்து இஷ்டத்தை பூர்த்தி செய்தீர்கள். பக்தர்களான அரசர்கள் கூறியதை கேட்டார். புருஷோத்தமன் சந்தோஷம் அடைந்து வர்ணாசிரம தர்மங்களையும் பிரவிருத்தி தர்மம், நிவிர்த்தி தர்மம், அவரவர்களுக்கு வேதம் விதித்த நித்திய கர்மா, வேதத்தின் ஆக்ஞை முதலியவைகளை கூறினார். அரசர்கள் ஆனந்தம் அடைந்து மனிதருக்கு பெண் பிறவியோ ஆண் பிறவியோ எதனால் ஏற்படுகிறது? இளமை, யவ்வனம், கிழத்தன்மை, மரணம், சுகம், துக்கம் முதலியவைகள் எதனால் ஏற்படுகின்றன? இவைகளை விளக்கி கூற வேண்டுமென பிரார்த்தித்தனர். பகவான் இந்த இந்த கர்மாவால் இந்த இந்த பிறவி, இன்பம், துன்பம் முதலியன உண்டாகின்றன என விவரித்து கூறினார். இதை கூறிக்கொண்டிருக்கும் பொழுது பகவான் கல்கி திடீரென அனந்தர் என்ற முனிவரை நினைத்தார். உடனே அநேக நாள் தீர்த்த யாத்திரை செய்தவரும் அநேக விரதங்களை அனுஷ்டித்தவருமான அனந்தர் கல்கி அழைக்கின்றார், அவரது தரிசனத்தால் முக்தி கிடைக்கப் போகின்றது என ஓடோடி வந்தார். பகவானின் திருவடியில் விழுந்து பணிந்தார், எழுந்து துதித்தார். பகவான், இதோ வந்துவிட்டேன், என்ன செய்ய வேண்டும், எங்கு செல்ல வேண்டும், உத்தரவு அளியுங்கள் என விஞ்ஞாபித்தார். மகரிஷியே, செய்ய வேண்டியது செய்தாயிற்று, பார்க்க வேண்டியதை பார்த்தீர், அறிய வேண்டியதை அறிந்தீர், செல்ல முடியாத இடத்திற்கு சென்று விட்டீர். இனி நீர் செய்ய வேண்டியது ஒன்றுமில்லை, ஆதலால் திரும்பி வராத இடத்திற்கு செல்லும் என்றார். பகவானை வணங்கி அனந்தர் கிளம்பும் போது அருகிலிருந்த ராஜகணங்கள் இருவர்கள் பேசிக்கொண்டதும் புரியாததால் ஆச்சரியமடைந்து பகவானை வணங்கி பகவானை வணங்கி கேட்டார்கள். பகவானே, மகரிஷி என்ன கூறினார்? தாங்கள் என்ன சொன்னீர்கள்? இதை அறிய விரும்புகிறோம். நாங்கள் கேட்கக்கூடியதானால் தயை கூர்ந்து இதை கூறுங்கள் என்றனர். அதை மகரிஷியிடமே கேளுங்கள், அவரே சொல்வார் என்று பகவான் கூறியவுடன் அரசர்கள் கிளம்ப தயாராக இருக்கும் அனந்த முனிவரை நமஸ்கரித்தார்கள். மகரிஷியே, தயை புரியுங்கள், இருவருக்கும் நடந்த சம்வாதத்தை கூறுங்கள் என்றனர். ஐயா, புரிகா என்னும் புரியிலே வித்ருமர் என்ற வேதமறிந்தவரும் தர்மசீலரும் புகழ் பெற்றவருமான ஒரு புண்ணிய சீலர் உண்டு. அவரே எனது பிதா. சோமா என்பவள் எனது மாதா. அவள் மகா பதிவிரத்தை. அவ்விருவருக்கும் தள்ளாத வயதான பிறகு யான் பிறந்தேன். நான் ஆணும் பெண்ணும் இல்லாத பேடி. பேடியால் பரலோகம் கிடைக்காது. எந்த விதமான வைதீக கர்மாவையும் செய்வதற்கில்லை. ஆதலால் என்னை பார்த்து ஆறா துயரம் அடைந்தனர். துக்கம், சோகம், பயம் எல்லாம் என் பெற்றோர்களை வாட்டின. இருவரும் வீட்டை விட்டு சிவவரம் சிவவனம் சென்றனர். வேத விதிப்படி சிவனை பூஜித்தனர். தியான ஆவாகனம் முதலிய பதினான்கு வகை உபச்சாரங்களை செய்தனர். மேலும் மங்களமாய் சாந்தனாய மங்களமாய் சாந்தனாய் சர்வ லோகங்களுக்கும் ஒரே நாதனாய் சர்வ பிராணிகளுக்கும் இருப்பிடமாய் வாசுகியை கழுத்திற்கு ஆபரணமாக கொண்டவரும் ஜடை முடியில் அலைவீசும் கங்கையை தரித்தவரும் ஆனந்த ஸ்வரூபமாயுள்ள சிவனை நமஸ்கரிக்கிறேன் என பல வகை ஸ்தோத்திரங்களால் துதித்தனர். வரமளிப்பவரில் சிறந்த சிவன் விருஷாபருட விருஷாபருடராக என் தந்தை தாய் முன் தோன்றி வரத்தை கேட்டுக்கொள் என்றனர். நான் புத்திரனாக இல்லையே என்ற தாபத்தால் வருந்திய என் பிதா நான் புருஷனாக வேண்டும் என்ற வரத்தையே கேட்டார். பார்வதி தேவியும் ஆமோதிக்க பகவான் அப்படியே உமது குழந்தை புருஷனாவான் என்று வரமளித்து மறைந்தார். இந்த வரத்தை பெற்று அளவு கடந்த ஆனந்தத்துடன் வீட்டிற்கு திரும்பினார்கள். சிவனது அருளால் ஆணான என்னை கண்டு பேரானந்தம் அடைந்தனர் எனது பெற்றோர். எனது பனிரெண்டாம் ஆண்டிலே எனக்கு மணம் செய்விக்க முயற்சித்தனர். தங்களுக்கு வயதானதால் விரைவில் புத்திரனுக்கு மணம் செய்வித்து மாலில் மாலையும் சந்தனமுமாக மகனை காண அவா கொண்டனர். பந்துக்களை கொண்டு குலம், சீலம், குணம், வயது, அழகு முதலியன பொருந்திய பெண்ணை தேடினர். யக்ஞராதர் என்பவரின் புத்திரி மாலினியே மனதிற்கு இசைந்த மருமகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டாள். நல்லதோர் நாளிலே விதிமுறை தவறாமல் விவாகம் நடந்தது. அழகு வாய்ந்த மாலினிக்கு வசப்பட்டு கிரகஸ்த தர்மத்தை நடத்தி வந்தேன். சில நாட்கள் சென்ற பின் எனது பெற்றோர்கள் இருவரும் ஸ்வர்க்கம் சென்றார்கள். அவர்களுக்கு பரலோகத்திற்கு வேண்டிய கர்மாக்களை ஞாதிகளுடனும் பந்துக்களுடனும் சேர்ந்து விதிப்படி செய்து முடித்தேன். எண்ணிறந்த பிராமணர்களுக்கு அன்னதானம் செய்வித்தேன். பெற்றோரை இழந்த துன்பத்தினால் மிக வருந்தி விஷ்ணு சேவையில் ஈடுபட்டேன். எனது ஜபத்தினாலும் பூஜையினாலும் சந்தோஷம் அடைந்த பகவான் ஸ்வர்ப்பணத்தில் தோன்றி எனக்கு நல் உபதேசம் செய்தார்.
சிநேகத்தினால் மோகம் அடைவது மாயையின் காரியமாகும். இவர் எனது பிதா, இவளே எனது மாதா என்று மமதை உள்ளவர்களுக்கு சோகம், துக்கம், பயம், கிழத்தன்மை, மிருத்யு முதலியவைகள் தோன்றும் என்றார். இதை கேட்டு ஞான் அவரிடம் சில விஷயம் பேச முயன்ற போது பகவான் திடீரென மறைந்து போனார். நான் விழித்து கொண்டு ஆச்சரியம் அடைந்து திகைத்து நின்றேன். அது முதல் ஒரு வைராகியம் தோன்றிற்று. மனைவி மனைவியுடன் கூடி புரிகாபுரியை விட்டுவிட்டு புருஷோத்தமம் என்னும் திவ்ய கஷேத்திரத்திற்கு வந்து சேர்ந்தேன். அங்கே தென்புறத்தில் ஓர் ஆசிரமம் அமைத்து கொண்டு என்னை சார்ந்தவர்களுடன் ஹரி சேவை செய்து கொண்டு காலம் கழித்தேன். மாயையை தரிசிக்க வேண்டும் என்பது என் ஆசை. அதை விஞ்ஞாபனம் செய்வதற்குள் கனவில் தோன்றிய பகவான் மறைந்தார். இங்குள்ள பகவானை நாடி தவம் செய்ய கருதினேன். எப்படியாவது மாயா தரிசனம் செய்ய பகவானை பாடியும் அவரது எதிரில் ஆடியும் அவரை தியானம் செய்தும் அவரை ஆராதித்தேன். இங்கனம் பன்னிரண்டு ஆண்டுகள் சென்ற பின் ஒரு துவாதசி அன்று பாரணை செய்வதற்கு முன் பந்துக்களுடன் கூட சமுத்திர ஸ்நானம் செய்ய கிளம்பினேன். அலை வீசி கோசாகலமாயுள்ள கோலாகலமாயுள்ள கடலில் மூழ்கினேன். எழுந்திருக்க முடியாமல் தவிக்கும் பொழுது ஜலத்தில் சஞ்சரிக்கும் பிராணிகள் என்னை தின்ன ஆரம்பித்தன. அலையினால் அடிபட்டு மூழ்கியும் எழுந்தும் மனம் கலங்கி பிரக்ஞையற்று இருந்தேன். அந்த நிலையில் ஒரு பெரும் காற்று தோன்ற அலையுடன் என்னை தென்கரையில் கொண்டு தள்ளிற்று. அங்கு விருத்த சர்மா என்ற பிராமண உத்தமர் சந்தியா அனுஷ்டானத்தை சந்தியா அனுஷ்டானத்திற்காக வந்து என்னை கண்டார். சந்தியையை முடித்து கொண்டு தன் நகரத்திற்கு என்னை அழைத்துச் சென்றார். அவர் மிக்க தர்மசீலர், செல்வத்தையும் உத்தம மனைவியையும் புத்திரனையும் படைத்தவர். எல்லோருமாகச் சேர்ந்து என்னை நோயற்றவனாகச் செய்தார்கள். என்னை புத்திரனைப் போல் பரிவுடன் பரிபாலித்து வந்தார்கள். நான் அங்கிருந்து திக்கு தேசம் ஒன்றும் அறியாதவனாய் பரமதீனனாக அவர்களை தாய் தந்தையர் தாய் தந்தையர்கள் என நினைத்து அங்கு வாசம் செய்து வந்தேன். வேத சாஸ்திரம் அறிந்தவனும் தர்மானுஷ்டானம் நிறைந்தவனுமான எனக்கு அவர்கள் தங்கள் பெண்ணை அளித்து விவாகம் செய்வித்தார்கள். ஸ்வர்ண வர்ணம் உள்ளவனும் அழகும் சீலமும் குணமும் வாய்த்தவளுமான சாருமதி என்ற அப்பெண்ணை மாலினி போல் நினைத்து மகிழ்ந்து இருந்தேன். அவளுடன் கூட அங்கு பல போகங்களை அனுபவித்து ஐந்து புத்திரர்களை உண்டு பண்ணி அந்த ஆனந்தத்தில் அமிழ்ந்திருந்தேன். ஜெயன், விஜயன், கமலன், விமலன், புதன் என்று பெயர் வாய்ந்த ஐந்து குமாரர்களும் மற்ற பந்துக்களும் சேர்ந்து தேவர்கள் இந்திரனுக்கு இன்பம் அளிப்பது போல் எனக்கு இன்பமளித்தார்கள். அவர்கள் செய்யும் பூஜையைக் கண்டு ஆனந்தம் அடைந்தேன். முதல் புதல் புதல்வனான புதனுக்கு விவாகம் செய்ய எண்ணிய போது தர்மசாரன் என்னும் பிராமண உத்தமர் தனது பெண்ணை கொடுக்க முயற்சித்தார்.
அப்புயதம் என்ற கர்மாவை செய்து தேவரிஷி பித்ரு தர்ப்பணம் செய்ய சமுத்திர தீரம் சென்றேன். அங்கு ஒரு அலை என்னை சமுத்திரத்திற்குள் இழுத்துச் சென்றது. வெகு சாமர்த்தியத்துடன் தப்பிக்க கரை ஏறினேன். அங்கு பாரண தினத்தில் என்னுடன் சமுத்திர ஸ்நானம் செய்ய வந்த புருஷோத்தம கஷேத்திரவாசிகளான பந்துக்களை கண்டேன். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. திகைத்து விழித்தேன். விருத்த சர்மா என்னை அழைத்து போவதற்கு முன் என்ன வயதோ அதே வயது வேஷம் உள்ள என்னை கண்டு நானே ஆச்சரியப்பட்டேன். நான் சாருமதியின் பதியா அல்லது மாலினியின் மணாளனா? ஐந்து புத்திரர்களை பெற்று புதனது மனத்திற்காக அப்யு அப்யுதாங்க தர்ப்பணம் செய்ய வந்தவனா? மாயா தரிசனம் செய்வதற்காக புருஷோத்தம பகவானை சேவித்து பாரணை ஸ்நானத்திற்காக வந்தவனா என்று புரியாமல் இது என்ன கனவா அல்லது நினைவா, இந்திர ஜாலமா என விழித்தேன். என்னை பார்க்கும் பொழுதே ஏதோ ஆச்சரியப்பட்ட ஆச்சரியப்படுபவளைப் போல் தோன்றியதால் அனைவரும் கூடி, அனந்தா, என்ன ஆச்சரியம் கண்டீர்? ஜலத்தில் பக்தர் அல்லவா, உண்மையை கூறும், பின்னர் அதை பார்த்து கொள்வோம், இப்போது பாரணை செய்ய வாரும் என்று அழைத்தார்கள். நான் ஒன்றையும் பார்க்கவும் இல்லை, கேட்கவும் இல்லை. நான் பகவானது மாயையை காண வேணும் என ஆசை கொண்டேன். அந்த பகவானை மாயையால் ஸ்மரித்து இந்திரியங்கள் கலங்க மோகமடைந்தேன். பெற்றோரிடம் கொண்ட ஆசை மோகம் என்றார் பகவான். அதை அகற்ற வழி தேடாமல் மாயையை தரிசிக்க விரும்பினேன். சாருமதியிடமும் புத்திரர்களிடமும் ஆசை உண்டாயிற்று. அதனால் ஓரிடத்திலும் மனதிற்கு சாந்தி ஏற்படவில்லை. என்னையே மறந்தேன். மனைவி, பொருளை, மனம், அதாவது மனை, மக்கள், புத்திர விவாகம் முதலியவைகளால் நான் அனந்தன் என்பதை மறந்தேன். பரவாகனாய் மூடனாய் நின்ற என்னை பார்த்து மாலினி அழுதாள். ஏதேதோ கூறி என் அருகில் அலறினாள். இங்கு இவளை பார்த்தவுடன் சாருமதியின் நினைவு வந்தது. இவளை விட்டு அவளை மணந்தேனே என பயந்து நின்றேன். இப்படி திகைக்கும் எனக்கு அறிவூட்ட ஒரு துறவி வந்தார். அவர் தீரர், எல்லாம் அறிந்தவர், பூரணர், சிறந்த தர்மத்தை அறிந்தவர், சூரியனைப் போல் பிரகாசம் உள்ளவர், ஞான மூர்த்தியும் சாக்தரும் சுத்தரும் சோக மோகங்களை போக்குபவருமான அவரை வணங்கி பூஜித்து எனது நன்மையில் நாட்டமுள்ள எனது அங்கங்கள் சில விஷயங்களை கேட்டன அவரிடம். அந்த ஹம்சர் உசிதமான பிக்ஷையை செய்து ஆசனத்தில் அமர்ந்து எனது விஷயத்தை விஸ்தாரமாக வர்ணித்தார். எல்லோரும் அமர்ந்து அதை ஆதரவுடன் கேட்டார்கள். அனந்தனே, உனது மனைவி சாருமதி என்பவள், அவளிடம் புதன் முதலிய ஐந்து புத்திரர்கள் உண்டானார்கள். புதனுக்கு விவாகம் நடக்கும் பொழுது தனம் ரத்னம் நிறைந்த மாட மாளிகை இவைகளை விட்டுவிட்டு எப்பொழுது இங்கு வந்தாய்? உனது புத்திரனுடைய விவாகத்திற்கு என்னை அழைத்துவிட்டு நீ அங்கில்லாமல் ஏன் இங்கு வந்து விட்டாய்? அங்கு உன்னை எழுபது வயது உள்ளவனாக கண்டேன். இப்பொழுது முப்பது வயது உள்ளவனாக காணப்படுகிறாய். இதை கண்டு ஆச்சரியப்படுகிறேன். இப்பொழுது உனக்கு பாரியையாக அருகில் உள்ள மாலினியை காண அங்கு நான் அங்கு காணவில்லை. மாலினியை நான் அங்கு காணவில்லை. நான் தான் எப்படி எங்கிருந்து இங்கு வந்தேன்? யார் இதை விளக்கக்கூடியவர்? அங்கு கண்டவன் தானா? நீர் அங்கிருந்த சந்நியாசிதானா? நான் நாம் இருவரும் இங்கு கூடியது இந்திர ஜாலம் போலல்லவா இருக்கிறது? நீ கிரகஸ்தன், சிவ தர்மத்தை அறிந்து அனுஷ்டிப்பவன். நான் துறவி, பரமாத்ம ஸ்வரூபத்தை விடுபவன். நம் இரு நம் இருவர்களுடைய சம்வாதம் குழந்தைக்கும் பித்தனுக்கும் உள்ள சம்வாதம் போல் ஆகும். ஆகையால் மூன்று லோகத்தையும் மோகிக்கும்படி செய்யும் இது ஈசனுடைய மாயையே. அதன் சாமர்த்தியத்தை அத்வைத ஞானமுள்ளவனே நன்கு அறிவான். இங்கனம் துறவி எனக்கு கூறினார். இந்த கதையை கூறி சூதபுராணிகர் மார்க்கண்டேயனை பார்த்து மேலும் சில மாய மாயமான விஷயங்களை கூறினார். மார்க்கண்டேய முனிவரே, நீர் பல்லாண்டு ஜீவித்திருப்பீர். ஆதலால் உமக்கு உலகம் பிரளயமடைந்த விஷயம் தெரிந்ததே. மோகத்தை உண்டு பண்ணும் மாயையானது வழிப்போக்கனை மயக்கும் தாசி போல் உள்ளது. மாயையிடம் தமஸ் என்ற அந்தகாரம் நிறைந்திருக்கின்றது. அதனால் அது பலருக்கும் பல வகையான துன்பத்தை தருகின்றது. சகல உலகையும் வியாபித்திருக்கின்றது. அந்த மாயைக்கு வசமாகாதவர் எவரும் இல்லர். பிரளயத்தில் மூன்று லோகம் மும்முறைந்து தன் தன் மாத்திரையை அடைகின்றன. பிறகு பரமபுருஷன் உலகை படைக்க விரும்புகின்றார். அப்பொழுது அவர் புருஷன் பிரகிருதி என்ற இரண்டு தன்மையை அடைகின்றார். இவ்விருவர்களும் பல காலம் சென்ற பின் தங்களுடைய காந்தியினால் மகத் என்பதை உண்டு பண்ணினார். அதனின்று கால சுவாபம் கர்ம வடிவமான அகங்காரம் உண்டானது. அதிலிருந்து திரிகுண வடிவமான பிரம்மம் விஷ்ணு ருத்ரர்கள் உண்டானார்கள். அவர்களே உலக சஞ்சாரத்திற்கு காரணமானவர்கள். பிரம்மத்தின் சந்நிதியால் பிரகிருதியில் பஞ்சமகா பூதங்களும் தன் மாத்திரைகளும் உண்டாயின. பிறகு பிரம்மாண்டத்தில் ஜனன மரணம் வாய்ந்த தேவ அசுரர்கள் முதலிய ஜீவராசிகள் உண்டாயின. மாயையினால் ஜீவன் என்றும் புருஷன் என்றும் பரமாத்மாவென்றும் பல பேதங்கள் உண்டு பண்ணப்பட்டன. சம்சாரத்தில் ஈடுபட்ட ஜீவன் ஆத்மகதியை ஒரு பொழுதும் அறிவதில்லை. மாயை பிரம்மாதி தேவர்களையும் வசப்படுத்தக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆச்சரியமான பல குணம் வாய்ந்த மாயை மூக்கில் கயிற்றை கோர்த்து மனிதர் மாடுகளை ஆட்டுவது போலும், பட்சிகளின் காலில் கயிற்றை கட்டி கூட்டில் அடக்கி வைப்பது போலும் ஜீவராசிகளை அடக்கி ஆட்டி வைக்கின்றது. வாசனை என்னும் குதிரைகளால் பிரவாகம் போல் ஓடுவதுமான குணமயமான மாயையை தாண்ட ஆசை உள்ளவர்களே ஈஸ்வரர்கள், ஜன்ம சாபல்யத்தை அடைந்தவர்கள் என்று சுதர் கூறியதைக் கேட்ட மார்க்கண்டேய முதலிய மகரிஷிகள் அனந்தர் அரசர்களுக்கு கூறிய சரிதத்தை பூரணமாக கூறும்படி கோரினார்கள். சுகர் கூறினார், சந்நியாசி கூறியதைக் கேட்டு அனந்த முனிவர் மாயையின் ஸ்வரூபத்தை நன்கு உணர்ந்தார். நான் அந்த மாயைக்கு வசப்பட்டதாலும் மாயையை காண அவா கொண்டதாலும் இவ்வளவு துன்பத்திற்கு ஆளானேன். அனந்தர் கூறினார், மாயையை ஜெயிக்க காட்டிற்கு சென்று விதிப்படி தவம் செய்தேன். ஆயினும் இந்திரியங்களும் மனதும் அடங்கவில்லை. ஏகாந்தமாக உட்காரி உட்கார்ந்திருந்து பகவானை தியானம் செய்யும் பொழுதும் இடையிடையே மக்கள் மனைவிகளின் நினைவும் மற்ற போக விஷயங்களும் எண்ணமும் நினைவுக்கு வந்தன. அந்த நினைவினால் துக்கம், சோகம், மோகம் முதலியன தோன்றி தியானத்தை நாசம் செய்தன. முதலில் பஞ்சேந்திரியங்களை அடக்குவது என்று நிச்சயித்து முயற்சித்தேன். உடனே பத்து இந்திரியங்களும் அதிஷ்டான தேவதைகளும் உருவெடுத்து என்னிடம் வந்தன. ஓ அனந்தா, திக்தேவா, வாயுதேவா, சூரியன், வருணன், அஸ்வினி, அக்னி, இந்திரன், உபேந்திரன், மித்ரன் முதலிய நாங்கள் இந்திரியங்களுக்கு அனிஷ்டான தேவதைகள் ஆவோம். உன்னுடைய தேகத்தில் தங்கியிருக்கின்றோம். நகத்தின் நுனி நுனி முதல் தலை வரையில் உள்ள எங்களை வீணிலே ஹிம்சை செய்யாதே. மனதை பல பலவந்தமாக அடக்குவதில் உனக்கு யாதொரு நன்மையும் உண்டாகாது. எங்களை சோதிப்பதனாலும் வேதிப்பதனாலும் உன்னுடைய மர்மஸ்தானங்கள் அறுபட்டு நீயே இறப்பாய். குருடர், செவிடர், முடவர் முதலிய இந்திரிய பழுதுள்ளவர்கள் கூட நாட்டிலும் காட்டிலும் கூட மனதில் பலவித விஷயங்களை எண்ணிக்கொண்டு வருந்துவதை காண்கிறோம். வீட்டில் வசிக்கின்ற கிரகஸ்தனுக்கு உடலே வீடு, மனஸ் வேலைக்காரன், புத்தி மனைவி, அவர்களது வேலைக்காரர்கள் நாங்கள். கர்மாவில் ஈடுபடும் ஜீவனுக்கு மனமானது பந்தத்திலிருந்து விடுபடுகின்றது. பகவானுடைய பகவானுடைய மாயையினால் மயங்கியவனுக்கு ஜனன மரணாதி சம் சம்சாரம் ஏற்படுகின்றது. ஆதலால் மனதை அடக்க விஷ்ணு பக்தியை செய். அது சுலபமாக மோட்சம் தரும், கர்ம பந்தங்களை எரிக்கும், துவைத அத்வைதங்களால் உண்டாகும் ஆனந்த மனத்தையும் தரும். பக்தியினால் ஜீவனுக்கு உண்டான துக்கங்கள் போய் சுத்த ஆத்மஸ்வரூபத்தை அடைவாய். பகவான் கல்கியை தரிசித்தவுடன் ஜீவன் முக்தனாவாய் என்று எனக்கு போதித்தார்கள். எனவே யான் விஷ்ணு பக்தி செய்து கல்கி பகவானை தரிசிப்பதற்காக வந்தேன். அவர் கலியின் குலத்தை அழிப்பவர். ரூபமில்லாத பகவான் கல்கி ரூபத்தை தரிசித்து பாதகமில்லா அவரது பாதார விந்தத்தை தொட்டேன்.
வாக்குக்கு எட்டாத பரமாத்மாவை பரமாத்மாவை பற்றி பல சொற்களை கேட்டேன், கூறினேன் என்று கூறி பேரானந்தம் அடைந்த அனந்த முனிவர் தாமரை கண்ணனும் பத்மநாபனும் சர்வேஸ்வரனுமான கல்கியை வலம் வந்து வணங்கி விடைபெற்று சென்றார். அரசர்களும் முனிவரது வசனத்தை கேட்டு சிறந்த பக்தியுள்ளவர்களாகி பத்மாவையும் கல்கியையும் விதிப்படி அர்ச்சித்து மகரிஷிகளைப் போல் விரதம் கொண்டார்கள். அனந்தனது சரிதம் அஞ்ஞானம் எனும் இருளை நீக்கும், படிப்பவரது மாயையும் பந்தத்தையும் அகற்றும். சம்சாரம் எனும் கடலில் ஈடுபட்டுள்ள புத்தியுள்ள மனிதன் விஷ்ணு சேவையில் ஈடுபட்டு பக்தியோடு கூட இந்த கதையை தன்னை ஒட்டியதாக எண்ணி ஞானம் எனும் கூரிய கத்தி ஏந்தி சந்தோஷம் அடைந்து சத் பக்தி எனும் கோட்டையை ஆச்சரியத்து காம குரோதம் என்னும் சத்ருக்களை ஜெயித்து சமஸ்த உலகத்தையும் தன் இருப்பிடமாக கொண்டு ஆனந்தம் அடையட்டும். நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.